ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஆறு கிரக சேர்க்கையால் உலகிற்கு உண்டாகும் தீய விளைவுகள், இதுதான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கடந்த 2019 வருஷம் கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சு. இதுக்கு காரணம் வந்து அந்த வருடத்தில் ஏற்பட்ட ஆறு கிரக சேர்க்கை தான். தனுசு ராசியில் ஆறு கிரக சேர்க்கை ஏற்பட்டுச்சு. அதன் காரணம் வந்து கொரோனா தொற்று அப்படிங்கிறது உருவாகி உலக அளவில் வந்து பெரும் பேரழிவுகளை வந்து கொடுத்தது. அது அனைவருக்குமே தெரியும். அதே போல் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இன்னைக்கு, சரிங்களா, புது வருடம், ஆங்கில புது வருடம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு அதே போல் ஆறு கிரக சேர்க்கை மீன ராசியில் நடக்குது. சரிங்களா? மீன ராசி அப்படிங்கிறது கடல் ராசி. அந்த கடல் ராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு அங்கே இருக்கிறாங்க. சனி அதான் பயிற்சியாக இந்த ராசிக்கு வர்றாரு. சரிங்களா? சந்திரனும் அந்த தனித்த வந்து மீன ராசியில் பிரவேசித்து அமாவாசையை வந்து இருக்க போகுது. சரிங்களா? அதனால கடும் பாவத்துவம் அப்படிங்கிறது வந்து மீன ராசிக்கு வந்து ஏற்படுது இந்த ஆறு கிரக சேர்க்கையால். சரிங்களா? ஜெய்மினி, அதாவது ஜெய்முனி அப்படிங்கிற ஜாதக முறைப்படி வந்து செவ்வாய் வந்து மிதுனத்திலிருந்து ஒரு இதில், அதாவது ஒரு அமைப்பில் வந்து பார்வையிடுகிறார். சரிங்களா? திருஷ்டி, சரிங்களா, கிரக திருஷ்டி அப்படிங்கிறது வந்து விழுகுது. அதனால வந்து இது வந்து கடும் பாவத்துவமாக வந்து அமையுது. ஜெய்மினி முறைப்படி வந்து செவ்வாய் வந்து திருஷ்டி மூலம் வந்து கிரக திருஷ்டி மூலம் வந்து இந்த எட்டாம் பாவ இந்த மீனராசிக்கு வந்து தொடர்பு கொள்கிறாரு. சரிங்களா? அதனால வந்து இங்கே ஏற்கனவே பாவத்துவமாக இருக்கக்கூடிய சூரியன், சனி, சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன் சேர்க்கை வந்து கடும் பாவத்துவமாக வந்து மாறப்போகுது. சரிங்களா? இதனால செவ்வாய் ராகு தொடர்பு அப்படிங்கிறது வந்து கடும் போர் விளைவுகள் அப்படிங்கிறது வந்து கொடுத்துரும். சரிங்களா? போர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். அது வந்து மூன்றாம் உலக போரா வந்து இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அது பின்னாடி தான் தெரிய வரும். இந்த கிரக சேர்க்கைக்கு பின்னாடி தான் வந்து தெரிய வரும். சரிங்களா? இது இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இந்த வருடத்தில் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சரிங்களா, மற்றும் குரு பயிற்சி ஆகிய 4 கிரக பயிற்சிகள் வந்து நடக்குது. சரிங்களா? முக்கியம் வந்து சனி பயிற்சி அப்படிங்கிறது மெயினானது. அப்புறம் வந்து சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. சரிங்களா? ராகு அஸ்த சூரிய கிரகணம், ராகுவால் விழுங்கப்படும் சூரியன் அப்படிங்கிறது நான் தனிக்கு மார்ச் 29 2025 அன்னைக்கு நடக்குது. சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெறுகிறது. இதன் மூலம் வந்து அதாவது கடல் கடல் மீனம் அப்படிங்கிறது கடல் ராசி, சரிங்களா? கடல் ராசி அப்படிங்கிறதுனால தொற்றுக்கள் வந்து பரவுவதற்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? தொற்றுக்கள் அப்படிங்கிறது பரவும், சரிங்களா? அப்புறம் வந்து உலகில் வந்து மறைமுக நடவடிக்கைகள், தீவிரவாதங்கள், சரிங்களா, இதெல்லாம் வந்து தலை தூக்கும். அப்புறம் வந்து அதாவது போர் மேகங்கள் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். போர் மேகங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கிற நாடுகளுக்குமே புதிய புதிய நாடுகளுக்கு அப்படிங்கிறதுமே வந்து இது வந்து புதுசாக வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் தான். இது வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்குது, சரிங்களா? இந்த காற்றில் பரவக்கூடிய கிருமி தொற்றுகள் அப்படிங்கிறது உருவாகும். அது ஏற்கனவே உருவாச்சு அன்னைக்கு 2019 அன்னைக்கு. இதில் வந்து அது வந்து உருவாகும், சரிங்களா? மற்றும் இதர தொற்றுகளான அந்த மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய ஹெச்ஐவி, இந்த எய்ட்ஸ் ஆகிய தொற்றுகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா மீனம் அப்படிங்கிறது வந்து அயனசைன போக ராசி, சரிங்களா? அதனால் வந்து அதாவது மறைமுகமான நடவடிக்கைகளால் தீய தொடர்புகளால் ஏற்படக்கூடிய அந்த காற்றில், அதாவது காற்றில் பரவும் வைரசுகளை தவிர்த்து இந்த தீய தொடர்புகளால் ஏற்படக்கூடிய ஒரு கிருமி தொற்றுகள் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும், சரிங்களா? இது வந்து அதாவது சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது சேர்ந்த அமாவாசை, சரிங்களா? சனி சேர்க்கையது வந்து பாவத்துவம், ராகு கிரகணப்படுத்துறது அதோட பாவத்துவம், சுக்கிரனும் புதனும் வந்து வக்கரமாக்குறதுமே வந்து அசுப நிலைகள் வந்து இல்லாமல் இருக்குது, இது சரிங்களா? இது வந்து அதிகமான பாவத்துவம் அடைந்து அந்த ராசி தீ அமைப்பில் வந்து இருக்குது, கடும் தீ அமைப்பில் வந்து விளங்குது அந்த அன்னைக்கு, சரிங்களா? இந்த கிரகச்சேர்க்கை பின்னால் வந்து பல மாற்றங்கள் அப்படிங்கிற பல தீய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து நிகழும், சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறது வந்து அதாவது நீர், சரிங்களா? நீரால் ஏற்படக்கூடிய கிருமிகள் அப்படிங்கிறது வந்து தீய சந்திரன், தீய உயிர்கள், அதாவது கிருமி தொற்றுகள், சரிங்களா? கிருமி தொற்றுகள் வந்து பாவத்துவமான சந்திரன், சரிங்களா? ராகு அப்படிங்கிறது வந்து இதை பரப்பக்கூடியவர், சரிங்களா? ராகு வந்து பெருசுபடுத்துபவர், பரப்பக்கூடியவர், பரவக்கூடியவர், சரிங்களா? அதனால் வந்து கடல் ராசி அப்படிங்கிறதுனால கடல் நீராக ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுக்கள் வந்து பரவும், சரிங்களா? உலகில் வந்து அதிவேகமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது.
அதாவது பிற்பாடு வந்து உலக அரசியல் அப்படிங்கிறதுல வந்து தலைமை பொறுப்புகளில் இருப்பவங்களுக்கு வந்து இது வந்து ஆபத்துகளை கொடுக்கும். சரிங்களா? மெயினாக வந்து சிம்ம லக்னம், சிம்ம ராசி. சரி, இந்த ராசி லக்ன ராசி நபர்களுக்கு அதிகமான பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ராசிக்கு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல அந்த சேர்க்கை நிகழுது. சரிங்களா? இது வந்து கடும் பாவத்துவத்தில் இருக்குது. சரிங்களா? இது அதன்படி வந்து நம்மளுக்கு உலக தலைவர்கள் பெரும்பாலும் வந்து உலகத் தலைவர்கள் மற்றும் தமிழக தலைவர்கள், இந்திய தலைவர்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த லக்ன ராசி அமையப்பட்டிருக்குது. சரிங்களா? அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து தலைமை பொறுப்புகளுக்குமே தன்னோட ஆரோக்கியத்துக்கும் வந்து சில இழப்புகள் வந்து உண்டாகும். சரிங்களா? இதுகெல்லாம் வந்து கிரக நிலவரங்களை சுட்டி காட்டுது. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து இது சுபத்துவத்துக்கு இது வந்து வழியே கிடையாது. சரிங்களா? சுபத்துவம் அப்படிங்கிற சுபகிரக சேர்க்கை, சுபகிரக இணைவு, சுபகிரக பார்வை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ராசிக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா குரு வந்து ரிஷபத்தில் இருக்காரு, தனிச்ச குரு ரிஷபத்தில் இருக்காரு, சுக்கிரன் வந்து இங்கே வக்கரத்தில் இருக்காரு. இது காலபுருஷன் 12ஆம் ஸ்தானம், குரு இருக்கிறது வந்து 2ஆம் ஸ்தானம், காலபுருஷன் 2ஆம் ஸ்தானம், அதாவது ரிஷப ராசியில். மீன் ராசியில் சுக்கிரன் இருக்காரு. ரெண்டு கிரகம் வந்து பரிவர்த்தனையானாலுமே வந்து இது காலபுருஷனுக்கு 2 12. சரிங்களா? 2 12 அப்படிங்கிறது வந்து ஆகாத பரிவர்த்தனை. சரிங்களா? ஒன்றுக்கும் உதவாத விரய பரிவர்த்தனை. சரிங்களா? இது அழிவு ராசி அப்படிங்கிறனால, விரய ராசி அப்படிங்கிறனால அழிவுகள் தான் வந்து வரவா வரும். சரிங்களா? 12 வந்து அழிவு, 2 வந்து வரவு. சரிங்களா? இந்த 2 12ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனையானதுனால அழிவில் வந்து வரவுகள் வரும், அழிவுகள் வந்து வரவா வரும் அப்படிங்கிறத வந்து அர்த்தமாகுது. சரிங்களா? இது வந்து நிறைய பேர் கணிச்சிட்டாங்க. அந்த அன்னைக்கு இந்த பாபா வங்கா அப்படிங்கிறவங்க தீர்க்கதரிசி எல்லாம் வந்து ஏற்கனவே கணிச்சிட்டாங்க. அதாவது கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்தவங்க வந்து உலகில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது, நல் மாற்றங்கள், தீய மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அன்னைக்கு கணிச்சு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐரோப்பா கண்டத்தில் வந்து யுத்தம் மூலம் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து நிதர்சனமாக தான் வருது. ஏன்னா கிரகச்சேர்க்கையில் அந்த மாதிரி தான் வருது, வந்துருக்குது இப்போ. சரிங்களா? இந்த கிரகச்சேர்க்கைகள் வச்சு நான் வந்து கணிச்சு சொல்கிறேன். அவங்க வந்து தீர்க்க தரிசனத்தில் வந்து முதல்லயே சொல்லியிருக்காங்க, எந்த விதமான ஒரு ஆராய்ச்சிகள் இல்லாமல் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது வந்து இப்போ நிதர்சனமாக படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகரிக்குது இப்போ அந்த கிரகச்சேர்க்கைகள் உண்மையாக போகுது. சரிங்களா? அதனால் வந்து மீனராசிக்கார் அனைவருக்குமே வந்து தீய விளைவு ஏற்படுமா சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மீனராசி நபர்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்படக்கூடிய தசா, அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாப்திகள் தான் வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ண. பொதுவில் வந்து கோச்சாரத்தில் நிகழக்கூடிய இந்த அமைப்புகளால் வந்து மீனராசிக்காரருக்குமே வந்து மீனராசி மற்றும் சிம்ம ராசி, இந்த நபர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து மீனராசிக்கு வந்து ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆகுது. சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனி ஆரம்பமாக போகுது. இதில் வந்து கோச்சாரத்தில் வந்து இந்த ஜென்ம அஷ்டம சனிகள் நடக்குது. சரி, இதில் வந்து உங்களுக்கு நடந்துட்டு தசாபுத்தியில் வந்து கடுமையான தீய விளைவுகள் இருந்ததுன்னா கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அதற்காக தான் இந்த பதிவு, அந்த ஒரு எச்சரிக்கைக்காக தான் வந்து இந்த பதிவு நான் கொடுக்குறேன் இப்போ. சரிங்களா? ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவுமே ஏற்கனவே வந்து சனி பயிற்சிகள் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த கோச்சாரத்தில் வந்து இப்போ நிகழக்கூடிய இந்த கிரகணம் அப்புறம் வந்து இந்த ஆறு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமாக வந்து கருதப்படுது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.